Hi friends, welcome to Sulo's Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான recipe தாங்க செய்ய போகிறோம். கொள்ளு பருப்பை வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்துட்டு rasam செய்ய போகிறோங்க. இந்த ரசத்தை சளி, இருமல், காய்ச்சல் இருக்கும்போது சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வாய்க்கு ருசியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கொள்ளு பருப்பையும் ரசத்தையும் எடுத்துக்கலாங்க. வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லதுங்க. மழை குளிர்காலத்தில் இந்த மாதிரி rasam செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு சூட்டை கொடுக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். செய்யறது ரொம்ப easy ங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொள்ளு பருப்பை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த டீ குடிக்கிற டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு கொள்ளு பருப்பை அளந்தெடுத்து சேர்த்திருக்கிறேன். கல் மண் தூசெல்லாம் இருக்கும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு டைம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க கொள்ளு பருப்பை குக்கரில் சேர்த்திடலாம். பருப்பை அளந்தெடுத்த அதே டம்ளரில் நான் வந்து தண்ணி சேர்த்திக்க போகிறேங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நான் நாலு டம்ளர் அளவுக்கு சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு விசில் வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இமீடியட்டாக ஓப்பன் பண்ணிடாதீங்க. இப்போ விசில் ஃபுல்லாக இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததை நம்ம வந்து புளியை ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு புளி நெல்லிக்காய் சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்திட்டு நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா கொள்ளு பருப்பு, அதில் இருக்கிற தண்ணியை நம்ம வடித்து சேர்த்திக்கலாம். இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இது சூடாக இருக்கும், ஆற வரையிலும் வெயிட் பண்ணலாம். நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கொள்ளு பருப்பை சுண்டலாகவோ இல்லை சட்னி இல்லை துவையலாகவோ கூட செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்ததாக நம்ம இடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். இப்போ இதை நம்ம கொர கொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக பூண்டு பத்து பல்லு, சின்ன வெங்காயம் அஞ்சு, கொஞ்சமாக கருவேப்பில்லை. இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறம் திருப்பியும் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து எடுத்திங்கன்னா போதும், ரொம்ப நைஸாலாம் இடிக்க தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா புளி நல்லா ஊறிடுச்சு, தண்ணியும் ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்திட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்க போகிறேங்க. நான் புளி ஊற வச்சுருந்த பாத்திரம் சின்னதாக இருக்குது, அதனால இந்த மாதிரி நான் வந்து பெரிய பாத்திரத்தில் சேர்த்திட்டு கரைச்சி எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன், கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன். அடுத்ததாக நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய் ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு விதையை நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுறலாம். அடியில் பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று, நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்திக்கோங்க. சீக்கிரமாக வதங்குறக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருந்த புளி தண்ணியை சேர்த்திடலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். எல்லா பொருட்களையும் நல்லா கலக்கி விட்டுறலாம். உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு குறைவாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. அடுப்பு சிம்மிலேயே வச்சுட்டு கொதிக்க வச்சிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பில்லை, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி rasam செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும்.
அவ்வளவுதாங்க, சூப்பரான சுவையில் ஹெல்த்தியான kollurasam ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த recipe யை உங்கள் வீட்டு கிச்சனில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித recipe யுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.